எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு இலை கிடைத்தால் கூட போதும், பெரிய கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம் கிடைக்கும். ஆனால் இது மாதிரி தான் எடுத்து செய்யணும், கடனும் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஒருத்தரோட கேள்வி என்னென்னா, மருதாணி செடி நான் வீட்டில் வச்சுருந்தேம்மா, மருதாணி இலைகளை என்னை கேட்காமையே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்க்காம பறிச்சுட்டு போயிடுறாங்க, இதனால் என்ன எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, எப்போ நான் மருதாணி செடியை எடுத்துடட்டுமா வீட்டில் இருந்துன்னு கேட்டிருந்தாங்க. தயவு செய்து சொல்கிறேன், நான் அந்த இந்த விளக்கில் போடுறது திரி கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை தண்டு திரியை பஞ்சுத்திரி கூட ஜாயின் பண்ணி விளக்கு போடுறேன். ஏன்னா வெறும் தாமரை தண்டு திரியை மட்டும் ஏற்றினா விளக்கு அந்தளவு பிரகாசமாக எரியாது. அந்த பஞ்சு திரி கூட இதை ஏற்று சேர்த்து போட்டு ஏற்றுங்க. தாமரை பூ வாங்கும் பொழுது அந்த தண்டை இப்படி க உடச்சி இழுத்திங்கன்னா அழகாக திரி மாதிரி வரும். நான் ஆல்ரெடி அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ என்னென்னா, நம்ம இந்த மருதாணி செடியை பற்றி கொஷின் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? நமக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். தயவு செய்து சொல்கிற, மருதாணி செடி அவங்க வீட்டிலே கூட இருக்கட்டும், வெளியில் கூட எட்டி பார்க்கட்டும், அந்த செடியை அவங்க அனுமதி இல்லாமல் யாருமே பறிக்காதீங்க. ரெண்டாவது, அனுமதி இல்லாமல் நீங்கள் பறிச்சுட்டு போனீங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு சாமி கும்பிட்ற நாளில் இந்த மருதாணி செ மருதாணியை கொடுத்தா பாதிப்பு என்னென்னா, மங்களகரமான ஒரு பொருள், லக்ஷ்மிகரம் வாய்ந்த ஒரு பொருள் மருதாணி பூவை சாமிக்கு வச்சு தெய்வத்தை மகாலட்சுமியை வணங்கினோம்னா நம்ம வீட்டில் பணப்பெருக்கம் அதிகமாக இருக்கும், வீட்டில் பண கஷ்டம் இருக்காது, வீண் விரைய செலவு வராது அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்போ எல்லா விஷயமும் அதுதான். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், வீண் விரைய செலவு வரக்கூடாது. எப்பவுமே வீட்டில் சம்பாதிக்கிறோமா அந்த காசை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஐயாயிரமாவது ஒரு பத்தாயிரமாவது இல்லை ஒரு நம்மளுடைய வ வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேமிப்பு என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். சரி, அதை விட்டுடுவோம். இப்போ என்னென்னா, இந்த மருதாணி செடி சொன்னேன் இல்லைங்களா, எப்பவுமே வெள்ளிக்கிழமை அதே மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் ஒருத்தவங்க வீட்டிலேருந்து அந்த மருதாணியை பறிச்சுட்டு போகக்கூடாது. யாராவது கேட்டாலும் நாளைக்கு வந்து எடுத்துக்கோங்கன்னு தான் நம்ம சொல்லணும். விளக்கு வச்ச நேரத்தில் மருதாணியை பறிக்க விடக்கூடாது. விளக்கு வச்ச நேரத்தில் வே பொழுது போய் ஆறு மணிக்கு மேலே செடிக்கே முதல்ல தண்ணி ஊற்றக்கூடாது. அது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா செடி வந்து உறங்குற நேரம் அது. ஆறு மணிக்கு மேலே செடிகளை தொட தொடவோ பறிக்கவோ மாங்கொத்து பறிக்கிறேன்னு இரவு நேரத்தில் பறிக்கிறதோ எப்பொழுதுமே செய்யக்கூடாது. ஏன்னா மரங்களுக்கும் உயிர் உண்டு. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த செடி கொடியும் கூட பேசிக்கிட்டு இருக்கிறவங்க ப வளர்க்குறவங்கள பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக குழந்தை குட்டி இல்லை, குழந்தைங்கிட்ட பேச முடியலன்னு கூட விருப்பப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க அது ஒரு உயிர். அது மரம் செடிகள்லாம் பிள்ளைங்க கூட கூட அவ்வளோவா அதிக அன்புலாம் காட்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அரைச்சி வச்ச தழையாக இருந்தால் கூட வீணாக போகுதேன்னு விளக்கு வச்ச நேரத்தில் யாருக்கிட்ட போய் கொடுக்காதீங்க. நினச்ச நேரத்தில் கொடுத்துட வேண்டியது. அப்புறமா என்ன சொல்லு, இந்த மருதாணி செடி வச்சதுலேருந்து தான் என் குடும்பத்தில் கஷ்டம் வருதுன்னு சொல்ல வேண்டியது. எப்போவுமே மருதாணி செடி என்பது வீட்டில் நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப மகாலட்சுமி அம்சம் பொரிந்தது. எப்படி வந்து மாதுளை செடி வீட்டில் வச்சா ஐஸ்வர்யம் பெருகுமோ அதே மாதிரி ம மருதாணி செடிக்கும் இருக்குது. நிறைய செடிகள் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு செடியாக இந்த மாதிரி நான் வீடியோவில் போடும் போதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு இலை கிடைத்தால் போதும்னு போட்டிருக்கேனே, அந்த இலை எங்கேருந்து பறிக்கணும், பறிக்கணுமா இல்லை எப்படி செய்யணும்? ஆனால் இது ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எப்பவுமே நம்ம விநாயகரை வந்து கோவிலில் போய் வணங்குறத விடவே அரச மரத்து விநாயகரை வணங்குறது ரொம்ப ரொம்ப அதீத பலனை கொடுக்கக்கூடியது இல்லைங்களா? அரச மரத்து விநாயகருக்கு ஒரு விளக்கு போட்டு பாருங்களேன், ஆயிரம் விளக்கு போட்டதுக்கு சமம். அந்த மாதிரி அரச மரத்து விநாயகர் இருக்கிறாருன்னா, இப்போ நான் அந்த ப இந்த வீடியோவில் காமிக்கிறது வந்து அரச இலை. இந்த அரச இலை எந்த மாதிரி பறிக்கணும், எப்படி ஏன் ஒரு இலையை என்ன பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கு ஐதீகம். இப்போ அரச இலை மேலே நம்ம தீபம் போட போகல, தீபமும் போடலாம், தவறு கிடையாது. அதனால் அரச இலை எப்படி பறிக்கணும், நம்மளே வந்து ஒரு கோலோ இல்லை ஒரு அந்த இதுன்னு சொல்லுவாங்களே அறுக்கிறதுக்கு கத்தி மாதிரி அதில் கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதாலே அறுக்கிறதோ கூடாது. ஏன்னா கோவிலுங்களில் இருந்தாலும் சரி, இந்த அரச மரம் சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் எங்கனாவது அரச மரம் இருக்குதுமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஊருக்கு ஏழு அரச மரம் இருந்தால் அந்த அந்த ஊருக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காதான். அவ்வளோ தண்ணி அது பூமிக்கடியில் சேர்த்து வச்சு நம்மளுக்கு தண்ணி எப்போவுமே வெய்ய நாள்னாலும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குமா. அதனால் அரச மரம் நட்டு வச்சு அது வளர வளர பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்ததியர், நம்மளுடைய பேரன் பேத்திகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு போகக்கூடாது எக்காரணம் கொண்டும். இதனால இந்த அரச மரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. அதனால தான் அரச மரத்தை நட்டு அதை யாரும் எதுவும் வீண் இது பண்ணிடக்கூடாதுன்னு அதுக்கு கீழே ஒரு விநாயகரை வச்சதே அதுக்கு தான். அந்த விநாயகரை கும்பிட்றன்னு அரச மரத்துக்கும் தண்ணி ஊற்றுவாங்க. ஏதாவது ஒரு உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொம்பு தண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. சரி, சொம்பில் எடுத்துன்னு போக கஷ்டமாகுதுன்னா ஒரு பாட்டிலில் கூட எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அந்த அரச மரத்துக்கு ஊற்றுங்க. உங்கள் பாவம் கொஞ்சம் கொஞ்சமாக கழியும்.
சரி, இந்த இலையை எந்த மாதிரி எடுக்கணும் சொன்னீங்களா, அந்த மாதிரி அறுக்கக்கூடாது. ரெண்டாவது, மரம் கைக்கு எட்டுதுன்னு சொல்லிட்டு பிடுங்கக்கூடாது, பறிக்கவும் கூடாது. அரச மரத்து இலையை நம்ம கையால் பறிக்கவே கூடாது. அதில் இதில் ஒரு ஐதீகம் இருக்குது. அப்புறம் என்னம்மா எப்படிம்மா இந்த அரச இலை நம்ம கைக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விளக்கை ஏற்றிட்டு இல்லை அரச நம்ம சும்மாவாச்சும் அரச மரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி கொண்டு போய் ஊற்றிட்டு சுற்றி வரும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அரச இலை என்பது கீழே உதிர்ந்திருக்கும். அது காஞ்சி போய் இருந்தால் கூட பரவாயில்லை, இல்லை இந்த மாதிரி பசுமையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் அந்த மாதிரி தான் இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நானாக போய் பறிக்கவே இல்லை, ஓகேங்களா. எங்கள் வீட்டுக்கிட்ட அரச மரத்து விநாயகர் இருக்கிறாரு. அந்த அரச மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இலை கீழே இருந்துச்சு. இந்த இலையை பற்றி இந்த வீடியோவில் சொல்லுவோமே, இந்த இலையை இந்த மாதிரி பயன்படுத்தினா ரொம்ப நல்லதாச்சே, பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுப்போம் அப்படின்றதுக்காக இந்த இலையை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இந்த இலையை, அரச இலையை அந்த காம்போடு கிடைச்சாலும் சரி தான், காம்பு இல்லாமல் கிடைச்சாலும் சரி தான். இதை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, மாதம் ஒரு முறை போனால் கூட கிடைச்சா கூட உங்களுக்கு போதும். அந்த இலை ஒரு இலை எடுத்துகிட்டு வரீங்களா? சரி, இல்லை அஞ்சு இலை ஆறு இலை ஏழு இலை இருக்கா எடுத்துகிட்டு வாங்க. நம்ம வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே இதை செய்யலாம். என்னென்னா, வீட்டில் விளக்கேற்றி வச்சிடணும். பூஜை அறையில் இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து இந்த விளக்கு கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க, பணத்துக்கு தான் எனக்கு பிரச்சனை, கடனால் நான் கஷ்டப்படுறேன், கடன் கழுத்தை நெரிக்குது, வீண் வரிய செலவாக வந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாத செலவெல்லாம் எனக்கு வருது, கீழே கிடக்கிற என்னம்மா கீழே கிடக்குது யாரோ மெரிச்சிருப்பாங்களே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த கீழே கிடக்கிற சிலையே அந்த இலையே புனிதமானது. அதை கொண்டு வந்து உங்களுக்கு மனசு அரட்டையாக இருந்ததுன்னா ஒரு த ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் நம்ம அலசிட்டு எடுத்துக்கலாம். இந்த இலையை கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூஜை விளக்குல வ விளக்குக்கிட்ட வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணம் வைக்கிற பை, அந்த ஒரு அரசல் இது காஞ்சா கூட எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் இதை எடுத்து போடணுன்னும் கிடையாது, இந்த வெத்தலை மாதிரி மாற்றி வைக்கணுன்னும் கிடையாது. காஞ்சி இருந்தால் கூட பரவாயில்ல. உங்களுடைய பேக்கில் பணம் வைக்கிற பேக்கு, இல்லை பிள்ளைங்களோட பணம், ப பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்களா அவங்க பேக்கில் ஒன்று, நம்மளுடைய பூஜை அறையில் ஒன்று. ஏன்னா இது விநாயகரே நம்ம கையில் கிடச்சா மாதிரி. அதோடைய உருவமே பாருங்களேன், இப்படி திருப்பி வச்சு பார்த்தோம்னா விநாயகரோட துதிக்கை மாதிரியும் அவருடைய முகம் மாதிரியும் தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரச மரத்து விநாயகர் அரச மரத்துலேருந்து உங்களுக்கு இலை கிடைச்சாலும் சரிதான், அப்படி இல்லை இந்த மாதிரி கிடைச்சாலும் உங்களுக்கு வெறும் அரச மரத்துலேருந்து கிடைச்சாலும் சரிதான். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒன்று பூஜை அறையில் வச்சுட்டு ஒன்று ஒன்று எடுத்து பேக்கில் வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், பறிக்காதீங்க. நம்மளா கையை விட்டு பறிக்கக்கூடாது. அதே மாங்கொத்துலாம் பறிக்கலாம், தவறு கிடையாது. இது வந்து அரச மரத்துக்கு உரிய ஒரு அரச வாழ்வு அப்படின்ற மாதிரி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.